அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயிலுடைய வரலாறை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஆழ்வார்களால பாடப்பெற்ற வைணவ திருப்பதிகள்ல ஒண்ணுதான் அழகர் கோயில். நிலக்குறுங்கோட்டுல 10.5 பாகையிலும் நில நெடுங்கோட்டுல 78.14 பாகையிலும் அமைந்துள்ள அழகர் கோயில் மதுரை மாவட்டத்துல மேலூர் வட்டத்தை சேர்ந்தது. மதுரையிலிருந்து வடக்கு வடகிழக்கு திசையில 12 கல் தொலைவுல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ கோயிற் பணியாளர் குடியிருப்புகளை தவிர மக்கள் வசிக்கும் ஊர் பகுதி எதுவும் இந்த கோயிலை ஒட்டி இல்ல. அண்மையில் உள்ள வளையப்பட்டி, கோணாவரையான், ஆயத்தப்பட்டி ஆகிய 3 சிற்றூர்களும் இணைக்கப்பெற்று அழகர் கோயில் ஊராட்சி என பெயரிடப்பட்டுள்ளது. இரணிய முட்டநாடு என்பது பாண்டிய மண்டலத்திலிருந்த உள்நாடுகளுள் ஒன்று என்பதும் அந்த நாடு மதுரை மாநகருக்கு வடகிழக்கே உள்ள ஆனைமலை அழகர் கோயில், அதாவது திருமாலிருஞ்சோலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அழகர் கோவில் முதலான ஊர்களை தன்னகத்தே கொண்ட ஒரு பெருநிலப்பரப்பு என்பது கல்வெட்டுகளால் அறிய கிடக்கின்றன என்பர் திருவை சதாசிவ பண்டாரத்தார். அழகர் கோயில் உள்ள ஒரு கல்வெட்டும் கீழிரணிய முட்டத்து திருமாலிருஞ்சோலை என குறிப்பதால் இந்நிலப்பகுதி அந்த காலத்திலிருந்தே கீழிரணிய முட்டநாடு என வழங்கப்பட்ட செய்தியை அறிய முடியும். இந்த கோயில் நடை திறக்கும் நேரம் காலை 6 மணி, நடை சாற்றும் நேரம் மதியம் 12:30 மணி, மாலை நடை திறக்கும் நேரம் 3:30 மணி, மாலை நடை சாற்றும் நேரம் 7:30 மணி. இப்ப நான் சொன்ன இந்த தரிசன நேரங்கள் சிறப்பு நாட்கள் மற்றும் திருவிழா காலங்கள்ல மாறுதலுக்குட்பட்டது. காலை 6ல இருந்து 6:10 வரைக்கும் விஸ்வரூப பூஜை நடக்கும். 7:35 இருந்து 7:45 வரைக்கும் பொங்கல் பூஜை நடைபெறும். 12:30 இருந்து 12:35 வரைக்கும் உச்சிக்கால பூஜை, 5 மணியிலிருந்து 5:10 வரை சாயரட்ச பூஜை, மாலை 6 மணிலிருந்து 6:15 மணி வரை நித்திய அனுஷ்டானம், இரவு 7:50 8 மணி வரை திருவாராதனம், இரவு பூஜை நடைபெறும். இப்ப இந்த கோயிலுடைய வரலாறை பத்தி பார்க்கலாம். இந்த கோயில்ல காணப்படக்கூடிய கல்வெட்டுக்கள்ல இந்த கோயிலுடைய தோற்றம் குறித்து அறிவதற்கான சான்றுகள் எதுவும் இல்ல. இலக்கிய சான்றுகளை நோக்கும் இடத்து பரிபாடல்ல புலவர் இளம் பெருவழுதியார் இந்த மலையில திருமாலும் பலராமனும் இணைந்து வழிபடப்பெற்ற செய்தியை சொல்றாங்க. ஆனா இந்த தலம் குறித்தெழுந்த ஆழ்வார்களின் பாசுரங்கள்ல இங்கு பலராம வழிபாடு நிகழ்ந்த செய்தியோ குறிப்புகளோ காணப்படல. ஆழ்வார்களின் காலத்துல இங்கு பலராம வழிபாடு மறைஞ்சிருச்சு அப்படின்றது சொல்றாங்க. எனவே இளம் பெருவழுதியாரின் பரிபாடல் ஆழ்வார்களின் காலத்திற்கு முற்பட்டது என கொள்ளத்தகும். பாடல்ல இந்த கோயிலுடைய தோற்றம் குறித்த செய்தி எதுவுமே இல்லைங்க. தமிழ்நாட்டு வைணவ திருப்பதிகள்ல அழகர் கோயில் பழமை வாய்ந்த ஒண்ணு. சங்க இலக்கியங்கள்ல ஒன்றான பரிபாடல்ல பெயர் சுட்டி சொல்லப்பெறக்கூடிய திருமால் திருப்பதி இதுதான் சொல்றாங்க. முதல் ஆழ்வார்கள் மூவர்ல ஒருவரான பூதத்தாழ்வாரும் இந்த கோயிலை பாடியுள்ளார். இங்க கோயில் கொண்ட இறைவன் பெயரை ஒரு கல்வெட்டு திருமாலிருஞ்சோலை ஆழ்வார் அப்படின்னு சொல்லப்படுது. திருமாலிருஞ்சோலை பரமசுவாமி என்ற பெயரை பல கல்வெட்டுக்கள் குறிப்பிடுது. கிபி 1342ஆம் ஆண்டுல எழுந்த விஜயநகர மன்னர் காலத்திய ஒரு கல்வெட்டுல கோயில் இறைவன் அழகர் என்ற பெயரால் குறிப்பிடப்படுறாராம். பிற்கால பாண்டியர் கல்வெட்டுகள் அழகர் என்ற பெயரையே குறிப்பிடுகின்றன.
இலக்கிய பின்புலம்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு வைணவ திருப்பதிகள்ல திருமாலிருஞ்சோலை என்னும் அழகர் கோயில் பழமை சார்ந்த ஒரு திருப்பதின்னு சொல்றாங்க. இந்த தலத்தை பற்றிய செய்திகள் தமிழ் இலக்கியங்கள்ல விரிவா காணப்படுது. சங்க இலக்கியத்துல பெயர் சுட்டப்பெறும் ஒரே ஒரு வைணவ தலம் இதுதான். பரிபாடல்ல புலவர் இளம்பெருவழுதியார் இந்த தலத்தை மாலிருங்குன்றம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிலப்பதிகாரம் இந்த கோயில் அமைந்த மலையை திருமால் குன்றம் அப்படின்னு வழங்குறதோட இந்த கோயிலையும் குறிப்பிடுது. ஆழ்வார்கள்ல 6 பேர் இந்த கோயிலை பத்தி பாடியிருக்காங்க. முதல் ஆழ்வார்களில் ஒருவரான பூதத்தாழ்வாரும் பெரியாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், ஆண்டாள் ஆகியோரும் மொத்தம் 128 பாசுரங்கள்ல இந்த கோயிலை பாடியிருக்காங்க. பெரியாழ்வார் 3 திருமொழிகளும், ஆண்டாள் 1 திருமொழியும், நம்மாழ்வார் 4 திருமொழிகளும், திருமங்கை ஆழ்வார் 2 திருமொழிகளும் இந்த கோயிலின் மீது பாடியிருக்காங்க. பூதத்தாழ்வார் 2 பாசுரங்கள்ல மட்டும் இந்த தலத்தை குறிக்கிறாரு. பூதத்தாழ்வார் தவிர மற்ற ஐவரும் பிற பாசுரங்களிலும் இந்த தலத்தினை மொத்தம் 14 இடங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நிலப்பகுதியில தென்கிழக்குல இருந்து வடகிழக்கு திசை நோக்கி செல்லக்கூடிய ஒரு மலையும் கிழக்கே இருந்து வரக்கூடிய ஒரு மலையும் சந்திக்கின்ற இடத்துல தென் திசையில மலைச்சரிவுல கிழக்கு திசையை நோக்கியதாக அழகர் கோயில் எனப்படும் கோயில் அமைஞ்சிருக்கு. கோயிலுக்கு மேற்கிலையும் வடக்கிலையும் மலைப்பகுதிகள் இருக்கு. கோயில் 2 கோட்டைகளால சூழப்பட்டிருக்கு. கோயில் அமைந்துள்ள உட்கோட்டை இரணியன் கோட்டை எனவும் வெளிக்கோட்டை அழகாபுரி கோட்டை எனவும் வழங்கப்படுது. நாட்டுப்புற பாடல்கள் உட்கோட்டையினை நல மகாராஜன் கோட்டை என்று குறிப்பிடுது. இரு கோட்டைகளும் ஏறத்தாழ 100 ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. வட பக்கத்தில் உள்ள உட்கோட்டையினை விட தென்புறத்தில் உள்ள வெளிக்கோட்டை ஏறத்தாழ 4 மடங்கு பெரிதா இருக்கு. மதுரையிலிருந்து வடக்கு நோக்கி வரும் சாலையும் மேலூர்ல இருந்து மேற்கு நோக்கி வரும் சாலையும் வெளிக்கோட்டையின் தெற்கு வாசல்ல சந்திக்குது. மதில் சூழ் சோலை மாலை என இத்தலத்தினை பெரியாழ்வார் பாடுவதால் அவர் காலத்திலேயே இந்த கோயிலை சுற்றி ஒரு மதில் இருந்திருக்க வேண்டும் என தெரிகிறது. அழகர் கோயில் வெளிக்கோட்டை 14ஆம் நூற்றாண்டுல வானாதிராயர்களால் கட்டப்பட்டிருக்கலாம் என நாகசாமி கருதுவார். எனவே பெரியாழ்வார் குறிப்பிடும் மதில் இரணியன் கோட்டை எனப்படும் உட்கோட்டை மதிலாக இருக்கக்கூடும்னு சொல்றாங்க. வெளிக்கோட்டையோட தெற்கு வாசல் வழியா கோட்டைக்குள்ள போகணும். இந்த வாசல்ல இருந்து நேர் வடக்காக உட்கோட்டையினை நோக்கி ஒரு சாலை போகுது. சாலையோட இரு பக்கங்கள்லையும் வெளிக்கோட்டை பகுதியில மரங்களே நிறைஞ்சிருக்கு. இந்த கோயில் உள்ள கல்வெட்டுகளால் சாமந்த நாராயண சதுர்வேதி மங்கலம் என்னும் பெயருடைய ஓர் அக்ரகாரம் இங்கே இருந்தது எனவும் பிள்ளை பல்லவராயன் என்பான் அதனை அமைத்து கொடுத்தான் எனவும் தெரியுது. இப்போ அந்த அக்ரகாரம் இல்ல. இந்த கோயிலுடைய பிராமண பணியாளர் மதுரையில தல்லாகுளத்துல குடியிருக்கிறதா சொல்றாங்க. திருவிழா காலங்கள்ல மட்டும் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி கோயில் நிர்வாகத்தால கட்டப்பட்டு தமக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வீடுகள்ல தங்குவாங்களாம். இடைக்காலத்துல ஏற்பட்ட சாலையோட கீழ்ப்புறத்துல தேர் மண்டபம் இருக்கு. இந்த கோயில் உள்ள ஒரு கல்வெட்டால் அமைந்த நாராயணன் என்பது இந்த கோயில் தேரோட பெயர் என்பதும் தேரோடும் வீதிகளின் ஒன்றின் பெயர் தியாகன் சிறியான் திருவீதி என்பதும் தெரியுது. ஆடி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு தேரோட்டம் நடைபெறும். கோயில் அமைந்த உட்கோட்டைக்கு வடக்கிலையும் மேற்கிலையும் மலைகள் இருக்கிறதுனால இந்த கோயிலுடைய தேர் கோயிலை சுற்றி வர முடியாது. மரங்கள் அடர்ந்த வெளிக்கோட்டையின் 4 சுவர்களையும் ஒட்டி தேர் ஓடுதுன்னு சொல்றாங்க. சொந்தங்களே, நீங்க ஏற்கனவே நம்ம அழகர் ஆத்துல இறங்கின அந்த வைபவத்துல நீங்க கலந்துருப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா இப்பதான் நடந்து முடிஞ்சது இல்லையா? ஸோ இந்த கோயிலுடைய வரலாறு உங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கோயிலுடைய வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்ததை லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான நிறைய ஆன்மீக தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கள்ளழகர் கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களின் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. வரை நன்றி, வணக்கம்.